அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்குரிய மாணவர்களே, உங்களுக்கு இன்று காட்சி 11, 12, 13, அதாவது வேலைக்காரி நாடகம். இந்த அண்ணாவை பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், அலகு 4ல் இருக்கக்கூடிய வேலைக்காரி நாடகம். ஒரே ஒரு பகுதியாக 25 காட்சி வச்சுருக்கிறோம். இந்த காட்சி 11ல் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்ப்போம். எந்த இடம்னு பார்த்தா காளி கோயில். யார் யார் அங்கே இருக்கிறாங்க பார்த்தா மணி இருக்கிறான், ஆனந்தன் இருக்கிறான். ஆனந்தன் பரவசத்தால் பாடுகிறான், மணி வருகிறான். மணி சொல்கிறான், என்ன ஆனந்தா ஒரே பக்தி பரவசம்? ஆனந்தன் சொல்கிறான், மணி காளியை கும்பிட்டு போகலாம்னு வந்தேன், இந்தா பிரசாதம். மணி சொல்கிறான், பணம் கிணம் ரொம்ப தாராளமாக கிடைக்கிறதா? பிச்சைக்காரன் வரான். பிச்சை வர சொல்கிறான், ஐயா இந்த ஏழைக்கு ஒரு பிச்சை போடுங்க சாமின்றான். அதுக்கு மணி சொல்கிறான், இந்தாப்பா. அதுக்கு பிச்சைக்காரன் சொல்கிறான், சாமி இது பொழுது நிம்மதியாக கழிச்சுக்கோ அப்படின்றான். அதுக்கு ஆனந்த் சொல்கிறான், உனக்கு தங்கமான மனசுடா. மணி சொல்கிறான், சரி வா கூல்ட்ரிங்க் சாப்பிட்டு போகலாம் அப்படின்றான். அதுக்கு ஆனந்த் சொல்கிறான், ஐயோ நான் இன்னைக்கு விரதமாச்சப்பா, நான் போகிறேன் அப்படின்றான். அது மணி சொல்கிறான், பைத்தியக்காரன் உழைக்கிறான் மாடு போல, சம்பாதிக்கிற காசையெல்லாம் கற்பூரமாக வாங்கி கொடுத்துறான், சிகரெட் பிடிக்கிறான், தூப தீப நைவேத்திய சமர்ப்பயா மாமி அப்படின்றான். அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தியை மணி சொல்கிறான். இது காட்சி 11 முடியுது. இந்த காட்சி 12 என்ன சொல்கிறான்னு பார்த்தா, யாருடைய இடம்னு பார்த்தா வேதாச்சலம் முதலியாருடைய இடம், அவருடைய வீடு. யார் யார் அங்கே இருக்கிறாங்கன்னா வேதாச்சலம் இருக்கிறாரு, முருகன் இருக்கிறான், சொக்கன் இருக்கிறான். அப்போ வேதாச்சலம் முதலியார் சொல்கிறாரு, என்னப்பா விசேஷம் இன்றைக்கு கோயில் இல்லை அப்படின்னு கேட்குறான் வேதாச்சலம் முதலியார். அதுக்கு முருகன் சொல்கிறான், என்னப்பா ஒன்றும் இல்லைங்க, அந்த குளத்தங்கரை பாசனம் இருக்குது இல்லைங்க அப்படின்றான். வேதாச்சலம் முதலியார், எது கார்மேகம் தர வேண்டிய கடனுக்கு விட்டு போனதானே? அதுக்கு முருகன் சொல்கிறான், ஆமாங்க, அது நம்ம கையில் வந்தாலும் விளைச்சல் அதிகமாக இருக்குதுங்க இந்த வருஷம், அதனாலே தான் காளிக்கு ஒரு அபிஷேகம் செய்து வச்சேனுங்கன்னு. வேதாச்சலம் முதலியார் சொல்கிறாரு, அவசியம் செய்ய வேண்டியது தான் முருகா, முனியாண்டி தர வேண்டிய பாக்கிக்கு என்ன சொன்னான்? உடனே முருகன் சொல்கிறான், அவன் பொஞ்சாதி மலேரியாவில் படுத்து 3 மாதம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க கொடுத்துருக்கு பாவம் அப்படின்றான். வேதாச்சலம் முதலியார் சொல்கிறான், யாருக்கு தானே கஷ்டம் இல்லை, எனக்கு தான் கஷ்டம் இருக்குது. இன்கம் டேக்ஸுக்கு பணம் கட்ட படியேறி இறங்குறேன்னு அது ஒன்றே போதும். இந்த பயல் அங்கே காட்ட வேண்டிய கணக்கை இங்கே வைத்து விட்டு வந்து விடுவான், இங்கே வைக்க வேண்டிய கணக்கை அங்கே கொண்டு வந்து விடுவான். இவனை கட்டிக்கொண்டு நான் படுற கஷ்டம் காலியாகி தான் கேட்கணும். சொக்கா, முனியாண்டி கடன் எவ்வளோடா ஆகும்? சொக்கா சொல்கிறான், அது ஆகுதுங்க 50 ரூபாய் சொச்சம் ஆகுதுங்க. வேதாச்சலம் சொல்கிறாரு.
அது வேதாச்சலம் சொல்கிறாரு, முருகா அவனால் கடன் கொடுக்க முடியலன்னா அவன் குடியிருக்க வீட்டையாவது என் மேலே எழுதி வச்சுட்டு சொல்லு. முருகன் சொல்கிறான், சரிங்க நான் வரேங்க. வேதாச்சலம் சொல்கிறாரு, முருகா உன் மகள் கல்யாண விஷயத்தை பற்றி என்ன முடிவு செய்தே? வேறு எங்கேயாவது மாப்பிள்ளை பார்த்துருப்பதா சொக்கன் சொன்னானே. அதுக்கு முருகன் சொல்கிறான், எனக்கு கொடுக்கறதுக்கு இஷ்டம்தானுங்க, ஆனால் பொண்ணுதான் மாப்பிள்ளைக்கு வயசாகிடுச்சு என்று சொல்கிறான். வேதாச்சலம் சொல்கிறேன், எது என்னடா ஊரில் இல்லாத வழக்கம், வயசானா என்ன என்ன தெரியுமா, அதுக்கு மாட்டேன்னு தான் சொல்லணும், நீங்களாம் சரிப்படுத்தணும். முருகன் சொல்கிறான், மாப்பிள்ளைக்கு வயசாகிடுச்சு, குழந்தை யோசிக்குதுங்க. வேதாச்சலம் சொல்கிறான், வயசு ஆகிடுதாம்மா, யாருக்கு தான் வயசாகாமல் இருக்குது, ஏன் இவன் மட்டும் என்னைக்கு இப்படி இருக்க போகிறானா? முருகா, செங்கோட்டன் மகளுக்கு கல்யாணம் ஆனது, மாப்பிள்ளைக்கு என்ன வயசு இருக்கும்? 60க்கு மேலே இருக்கும், பார்த்துக்கடா. முருகன் சொல்கிறான், அந்த கிழவன் அடுத்த வருஷமே செத்து போயிட்டானுங்களே. வேதாச்சலம், அவன் தானே செத்தான், அவன் எழுதி வச்ச 3 காணி இடம் அப்படியே தானே இருக்குது, அதுவுமா போயிடுச்சு. அமிர்தத்தை பார்த்த அமிர்தம், என்ன நீ தகப்பனுக்கு மிஞ்சின பிள்ளையாகிட்டமே. அமிர்தம் சொல்கிறா, அப்படி ஒன்றும் இல்லைங்க. வேதாச்சலம் சொல்கிறாரு, 4 பெரிய மனிதர்களை பார்த்து நல்ல காரியத்தை முடிக்கும்போது நீ யார் அதை தடுக்கிறதுக்கு? இந்த அமிர்தம் கல்யாண காட்சியை முடித்து வைப்பது பெரியவங்க காரியம், வயசாயிடுச்சு, அது இது என்று என்னென்னமோ சொல்றியாமே, சரி போ, போய் வேலையை பாரு. முருகா, இதுகளெல்லாம் இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாமும் சரி சரி என்று மேலத்தை வச்சு கழுத்தில் தாலியை கட்டியாச்சுன்னா எல்லாம் சரி போயிடும். இதுக்கு என்ன, எனக்கு இஷ்டம்தான், பொண்ணுக்கு தான் இஷ்டம் இல்லை என்று பாடுற, சரி சரி எல்லாம் ஒழுங்காக நடக்கட்டும், நீ போ. முருகன் சொல்கிறான், வரேனுங்க அப்படின்றான். இது வந்து காட்சி 12 முடிஞ்சிச்சு. வருவதில்லை, ஏடி இப்படி கண்ணை கசக்கிட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்கிறா சரசா. அதுக்கு அமிர்தம் சொல்கிறா, என்னத்தையம்மா சொல்கிறது, நிஜமாக நீதியும் நியாயமாக பேசுவார்னு பார்த்தேன், அவர் எங்கள் அப்பாவுக்கு பக்கம் மேகம் பிடிக்கிறார். சரசா சொல்கிறா, என்னடி சொன்னார் அப்பா? நான் கிழவன் தான் கட்டிக்கணுமா? ம் அப்புறம் வயசானா என்னடி, நீ மட்டும் அப்படியே இருக்க போயிடாமன்னு கேட்குறாராம். அது சரசா சொல்கிறா, ஏறணுமா? அப்புறம் அமிர்தம் சொல்கிறா, இன்றைக்கி வருகிறாங்களாம் பின்பாக்க, தலை சீவிக்கணுமா, புதுச்சாலையை பூத்தணுமா, வயிறு எரியுதுப்பா. சரசா சொல்கிறா, வயிறு எரிவேனா, ஐயோ இவ பெரிய ராஜகுமாரி, போடி போய் வேலையை பாரு, பெரிய ராணி இவ, இவளை கட்டிக்கிறதுக்கு ராஜா வரப்போகிறான், அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி தாண்டி இடம் அமையும், உங்கள் அப்பா எங்கள் அப்பா கிட்ட விவசாயம் பார்த்து உன்னை வளர்க்குறானா, நீ எங்கள் வீட்டு வேலைக்காரி, இந்த பசுவிக்கு தலை நரைச்சி போச்சு என்று பார்த்தா முடியுமாடி, தலை நரைச்சா என்னடி, காசு பணம் இருந்தால் போதாதா அப்படின்னு சரசா சொல்கிறான். அது அமிர்தம் சொல்கிறா, இஷ்டமில்லாத இடத்துல வளர்க்கப்பட்ட வேதனையாக இருக்காதம்மா. ஏண்டி இஷ்டமில்லை, எவனாவது பெரிய இடத்து பயல் அப்படியே வலையிலே வீசினேனா? மூர்த்தி வருகிறான். சரசா, அந்த பொண்ணு என்னமோ வயிற்று வச்சு சொன்னா, எரிகிற நெருப்பு என்ன வைக்கிற மாதிரி பேசுகிற, உனக்கு நியாயமா அப்படின்னு சொல்கிறான் மூர்த்தி.
எல்லா நாயும் எனக்கு தெரியும்டா, இதில் நீ தலையிடாத அப்படின்றா சரசா. சரசா போயிடுறா. மூர்த்தி சொல்கிறான், அமிர்தம் இந்த கல்யாணத்தை துளி கூட உனக்கு இஷ்டம் இல்லைன்னா சொல்லு அப்படின்னா. துளி கூட இஷ்டம் இல்லைங்கண்ணா மூர்த்தி. அப்படின்னா நான் சொல்லுகிறபடி செய்கிறேன்னா மாறு வேட சாமான்களை கையில் கொடுக்குறான். இப்படி ஒரு 13வது காட்சி முடியுது. ரொம்ப எளிமையான ஒரு நாடகம் தான் வேலைக்காரி நாடகம். அதாவது தாழ்த்தப்பட்டவர்கள் எப்படியெல்லாம் வந்து சமுதாயத்தில் ஒடுக்கப்படுகிறார்கள். அந்த வேதாச்சல முதலியாரும் ரொம்ப கோடீஸ்வரன், அவன் வந்து எல்லாத்துக்கும் பணம் கொடுப்பான். பணம் கொடுத்துட்டுனா பணம் வந்து அடிச்சு அடித்து கேட்க மாட்டான். ஆனால் கடைசியில் வந்து நிலத்தையும் அவங்களோட வீட்டில் எழுதி வாங்கிக்குவான் அப்படின்ற ஒரு செய்தி தான். போடக்கூடிய லிங்கை நீங்கள் என்ன பண்ணணும்னா அன்றாடம் படித்து பாருங்கள். தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, எந்த பாடமாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அதை லிங்கை டச் பண்ணி டச் பண்ணி பாருங்கள். ரிவிஷன் அடிச்சுன்னு எந்தெந்த பகுதி எந்த நேரத்தில் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டு போட்டு எழுதி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு தேர்வுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் கொஞ்சம் படித்து நீங்கள் கொஞ்சம் பயன்பெறுங்க. அடுத்த காட்சி 14 வந்து நம்ம அடுத்த வாரத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.